வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பதுளை மீகஹாயுள்ள பிரதேச பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் இன்று மீண்டும் மண் சரிவு. எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் அனர்த்த தகவல் மையம் அங்குரார்ப்பணம். உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்திடமிருந்து இலங்கை மீண்டும் கடனை பெற்றுள்ளது. ரஷ்யாவிற்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என யுக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி திட்டவட்டம். இனி விரிவான செய்திகள். பதுளை மீகஹாயுள்ள பிரதேச பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் இன்று காலை மீண்டும் மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மண்சரிவு காரணமாக உயிர் அல்லது சொத்து இழப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று மீகஹாயுள்ள பிரதேச செயலாளர் நிர்மலா குமுதினி தெரிவித்துள்ளார். இதேவேளை பதுளை மகியங்கனை வீதியின் பல இடங்களில் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக குறைக்கப்பட்டுள்ளது. சிரமங்களை சரி செய்ய வீதி அபிவிருத்தி அதிகார சபை மண்ணை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த வீதியில் வாகனங்களை செலுத்துபவர்கள் மிகவும் அவதானத்தோடு இருக்க வேண்டும் என்று போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை பதுளை மாவட்டத்தில் ரெதிமாலியத்து பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் மண் சரிவு அபாயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக ரெதிமாலியத்து பிரதேச செயலாளர் தக்ஷிலா குணரத்ன என்று தெரிவித்துள்ளார். இதனால் ரெதிமாலியத்து பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் வாழும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு ரெதிமாலியத்து பிரதேச செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் திக்யாய படுள்ள, கழுகெல, நியத்தலாகல, பேனஹென, பரணகம ஆகிய பகுதிகளில் மண்சரிவு அபாயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுவதாகவும் ரெதிமாலியத்து பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தளை பள்ளிபுல பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அம்புக்க கிராமத்தின் மலைத்தொடர் தற்போது மண்சரிவு அபாய நிலையில் காணப்படுகின்றது. இதுகுறித்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் உடனடியாக கவனம் செலுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த நாட்களில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது மலையொன்று சரிந்து விழுந்ததில் கிராமத்தில் உள்ள வீடொன்றில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்ட போதிலும் அப்பகுதி இன்னும் மண்ணால் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. மண்ணுக்கு அடியில் புதையுண்ட வீட்டின் இடிபாடுகளை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர். மண்ணுக்குள் புதையுண்டிருந்த ஏழு பேரின் சடலங்களை தேடுவது மிகவும் கடினமாக இருந்த தருணத்தில் அந்த வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் மண்ணுக்குள் புதையுண்டவர்களை கண்டுபிடித்துக் கொடுத்த சம்பவம் அனைவரின் மனதையும் உலுக்கியுள்ளது. அம்புக்கு கிராமத்தைச் சேர்ந்த சுமார் எண்பது குடும்பங்கள் தற்போது வெளியேற்றப்பட்டு விகாரையொன்றிலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவு அபாயம் காரணமாக அதிகாரிகளால் அடிக்கடி வந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் உரிய அறிக்கையோ அல்லது ஆய்வோ இன்றி எவ்வாறு வெளியேறுமாறு கூறப்படுவதால் தமக்கென ஒரு நிலையான சூழலை உருவாக்கிக் கொள்வது கடினமாக உள்ளதாக பிரதேசவாசிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் கிராமத்தின் அனர்த்த நிலைமை குறித்த உரிய அறிக்கையை விரைவில் வழங்குமாறு மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் மற்றும் பேரிடரால் பாதிக்கப்பட்டோர்கள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கும் முகமாக கொழும்பு ஏழு மார்க்கஸ் பெர்னாண்டோ மாவட்டத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி அலுவலகத்தில் அனர்த்த தகவல் மையம் ஒன்று இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் இதுவரை தீர்க்கப்படாது காணப்படும் பிரச்சினைகளை கிராம அலுவலர் மட்டத்தில் ஒன்று திரட்டுவதே இதன் பிரதான நோக்கமாக அமைந்து காணப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் பிரச்சினைகள் மற்றும் தேவைகளை இந்த தகவல் மையத்திற்கு தொலைபேசி அழைப்புகள் மூலம் நேரடியாக தெரிவிக்கலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது பேரிடர் தொடர்பாக அறிவிப்பதற்கான விசேட இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்று ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று பத்து ஆகிய இலக்கங்களூடாக அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் மையத்துக்கு கிடைக்கப்பெறும் தகவல்களை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு இந்த மையம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் மையம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயங்கும் என எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து இலங்கையர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளனர் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும இதனை தெரிவித்துள்ளார். சூறாவளியால் சேதமடைந்த வர்த்தகங்கள் மற்றும் சொத்துகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான திட்டத்தை தயாரிப்பது குறித்து இலங்கை காப்புறுதி ஒழுங்குமுறைப்படுத்தல் ஆணைக்குழுவின் தலைமையில் அனைத்து காப்புறுதி நிறுவனங்களின் தலைவர்களின் பங்கேற்போடு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்த சூழ்நிலையில் சேதமடைந்த வர்த்தகங்கள், சொத்துக்கள் மற்றும் உயிர்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்குவதற்கான ஒரு பொறிமுறையை அனைத்து காப்புறுதி நிறுவனங்களும் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளன. இந்த திட்டத்தின்படி சொத்துகளுக்கு ஏற்பட்ட சிறிய சேதங்களுக்கு உடனடி இழப்பீடுகள் வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சொத்துகளுக்கு ஏற்பட்ட பாரிய சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான தகவல்களை சேகரித்த பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அதுவரை இழப்பீட்டின் ஒரு பகுதி உடனடியாக வழங்கப்படும் என்றும் காப்புறுதி நிறுவன பிரதிநிதிகள் தெரிவித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் வலுசக்தி துறையில் பாதுகாப்பான, மலிவான மற்றும் நிலையான சக்தி என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்திடமிருந்து இலங்கை அரசாங்கம் முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை பெற்றுள்ளது. நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும மற்றும் உலக வங்கி குழுமத்தின் மாலைத்தீவு, நேபாளம் மற்றும் இலங்கைக்கான பிராந்திய பணிப்பாளர் David N Sislan David N Sislan ஆகியோர் இதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நாட்டுக்கான எழுபது சதவீத மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க மூலங்களிலிருந்து உற்பத்தி செய்ய வேண்டும் என அரசாங்கத்தின் இலக்குக்கு ஏற்ப புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை மின் கட்டமைப்பில் இணைப்பதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மாற்றத்தில் தனியார் துறையின் முதலீடுகளை அதிகரிக்க உலக வங்கி கட்டண உத்தரவாத வசதியையும் வழங்க திட்டமிட்டுள்ளது. மொத்த திட்ட செலவான சுமார் அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களில் முதல் கட்டமாக முப்பது மில்லியன் டாலர்களை உலக வங்கி வழங்குகின்றது. கடந்த மூன்றாம் திகதி அவிசாவளை கொஸ்கம பகுதியில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவத்தோடு தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹோமகம குற்றப்புலனாய்வு பிரிவினரால் துமோதர பகுதியில் வைத்து மூவரும் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர், உந்துருளியை ஓட்டிச் சென்றவர் மற்றும் சந்தேக நபர்களுக்கு தங்குமிடம் வழங்கி குற்றத்திற்கு உதவிய சந்தேக நபர் ஆகியோர் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று, நாற்பத்தைந்து மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய ருவன்வெள மற்றும் துமோதர பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் சம்பவத்திற்காக பயன்படுத்திய ஒரு ரிவால்வர் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி என்பவற்றை போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் குறித்து ஹோமகம குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக தாபிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். உக்ரைன் அமைதி திட்டத்திற்கு பதிலளிக்க ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் ரஷ்யாவிற்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த அமெரிக்கா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. அதற்காக அமெரிக்கா பரிந்துரைக்கும் அமைதி ஒப்பந்தத்தில் ரஷ்யாவுக்கு சாதகமான அம்சங்கள் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தொடர்ந்தும் குற்றம் சுமத்தி வருகின்றார்.
அத்துடன் அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி டிரம்ப் உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். இந்த நிலையில் ரஷ்யா தங்களிடம் நிலத்தை விட்டுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி வருவதாக உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஆனால் தாங்கள் எதனையும் விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை என்றும் அதற்காகவே தாங்கள் போராடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் உக்ரைனின் சட்டம் அதன் அரசியலமைப்பு மற்றும் சர்வதேச சட்டம் எந்த சலுகைகளையும் அனுமதிக்காது என்பதால் நிலத்தை விட்டுக் கொடுப்பதற்கு தங்களுக்கு தார்மீக உரிமை இல்லை என்று உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து சீனாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு புறப்பட்ட விமானம் மாயமானதால் குறித்த விமானத்தில் பயணித்த பயணிகள் அனைவருக்கும் தலா மூன்றரை கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என மலேசிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து சீனாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எம் எச் முன்னூற்றி எழுபது என்ற விமானம் புறப்பட்டது. மலேசியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானத்தில் பனிரண்டு பணியாளர்கள் உட்பட இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பயணித்துள்ளனர். நடுவானில் சென்றபோது அந்த விமானம் திடீரென கட்டுப்பாட்டு அறையின் தொடர்பை இழந்தது. எனவே காணாமல் போன விமானத்தை தேடும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டனர். எனினும் இதுவரை குறித்த விமானத்தை கண்டுபிடிக்கவில்லை. இதனால் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு மாயமான அந்த விமானத்தை மீண்டும் தேட உள்ளதாக மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனம் சமீபத்தில் அறிவித்தது. இதற்கிடையே விமானம் காணாமல் போனது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் பீஜிங் நீதிமன்றத்தில் நடந்து வருகின்றது. இதன்போதே குறித்த இந்த தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.